அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
தசநாதம் பத்து விதமான நாதங்களை ஒரு ஆன்மீகவாதி முழுமையாக கேட்கணும். இதில் வந்து ஒரு மூணு விதமான நாலு விதமான நாதங்களை எல்லாராலையும் கேட்க முடியும், ஒரு பயம் வராது.
ஆமா.
ஆனால் அதுக்கு மேலே போகும்போது அந்த ஓசையினுடைய இது சத்தம் வந்து இவன் உள்ளுக்குள்ளே ஒலிக்கும்போது இவனுக்கு தன்னறியாமல் ஒரு பயம் வரும்.
ஆமா.
பயம் வரும்போது ஐயோ நமக்கு வானா இது அப்படின்ற எண்ணத்துக்கு விட்டு அதுலேருந்து வெளியே வந்துடுவான். ஆனால் உண்மையான கடவுளை அடையணும்னா நான் செத்து போகிறேன் பரவாயில்ல, ஆனால் நான் ஓசையை கேட்கணும். பத்து நாதம் சொல்லிக்கிறாங்கல்ல, பொய் சொன்னாங்களா நிஜம் சொன்னாங்களா, அப்போ நான் தெரிஞ்சுக்கினா தானே உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா.
நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அதை கேட்கணும். எல்லாத்தையும் கூட கேட்க முடியும், அந்த வான இடியை மட்டும் கேட்க முடியாது. ரொம்ப கஷ்டம் அது. எவ்வளோ தைரியசாலியாக இருந்தாலும் பயந்துடுவான். ஏன்னா நான் இடி இடிச்சு தரையில் பட்ட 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 நெருப்பு வரும்போது கூட நான் அங்கேயே நின்னுங்கிறேன், பயப்படல மழையில்.
ஓகே.
ஆனால் எனக்குள்ளே வந்த இடி வீட்டிலேருந்து மார்க்கெட்டுக்கு எழுந்து ஓடிட்டேன். அவ்வளோ பயம். ஏன்னா அதனுடைய சத்தம் எங்கேயோ இடிக்கும் போதே நமக்கு பயமாகுது, உள்ளவே இடிச்சா எப்படி இருக்கும், அதிர்ந்துரும் உடம்பு. அதை மாதிரி. ஆனால் அனுபவிக்கணும். அனுபவிச்சின்னா தான் அதனுடைய நிலைகள், இது வந்தால் இப்படி இருக்கும், இந்த ஓசை வந்தால் இப்படி இருப்ப அப்படின்னு நீ சொல்ல முடியும். நீ ஏன் அனுபவிக்கலைன்னா அவன் கேட்டான்னா பதில் சொல்ல முடியாது, மொழிப்பு. இன்றைக்கி ஆன்மீகம் அப்படி தான் போயின்னு இருக்குது. இந்த உலக மக்கள் வந்து சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு ஆடம்பரமாக கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் சின்ன சின்ன துக்கங்களுக்கு ஒரு மாதம் எழுந்துக்காமல் போயிடுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா அவங்க மன உறுதி இல்லாத நிலை. சந்தோஷம் வந்தாலும் அதை ஏற்றுக்கணும், கொண்டாட்டமாக போகுது. துக்கம் வந்தாலும் விழுந்து போகுது. அப்போ ஒரு நிலையான ஒரு இது வேணும் அந்த மக்களுக்கு அப்படின்னு தான் இப்போ இந்த பாடத்தை இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டிலையும், இன்றைக்கி இல்லாத நாடே இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாட்டில் நம்ம சீடருங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி அத்தனை பேரும் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, பல பேர் வராங்க. இந்த இன்றைக்கி கூட மலேசியாவில் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இதை எல்லாரும் செய்யணும். ஆனால் முதல்ல உனக்கு தெரிஞ்சு இருக்கணும் அந்த கலை. நீ தெரியாத சாமியார் மாதிரி வேஷம் கட்டுறதால வராது கலை. நீ எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கணும். அனுபவிச்ச பிறகு அடுத்தவனுக்கு சொல்லி கொடுக்கணும்.
அப்பதான் அதனுடைய நலிவு சுழிவு உனக்கு தெரியும், அதனுடைய அதனுடைய செயல்பாடுகள் உனக்கு புரியும். உனக்கே தெரியாத புக்கில் படிச்சுட்டு உபதேசம் கொடுக்குற நீனா நீயும் கெட்டு போடு, வந்தவங்களையும் கெடுத்துட்டு வர. ஆனால் மகான்கள் காலத்தில் ஏன் இது சொல்லலைன்னா யாரும் போல பயம். இன்றைக்கே என்ன இந்த மாதிரியான காலகட்டத்திலேயே என்ன சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் போகாத, காட்டுக்கு போயிடுவே அப்படின்றாங்க. காரணம் என்ன, ஆதியில் வந்து ஒரு குரு கிட்ட ஒரு சீடம் போகணுன்னா பன்னெண்டு வருஷம் காட்டில் இருக்கணும் சீடங்கிட்ட. அந்த பன்னெண்டு வருஷம் அவன் எல்லா பாடமும் பண்ணி இது பண்ணும்போது அந்த பாசம் பற்று போயிடும். அதுக்காக அவன் தனித்து வச்சிருந்தான் ஆதியில். இன்னைக்கு முடியுமா? ஆனால் இன்னைக்கும் இந்த கலை தேவை, இந்த மன தைரியம் வேணும், அதுக்கு அவசியம் இந்த கலை. இது யாரும் நீ போய் ஒருத்தரை தைரியப்படுத்த முடியாது, நீ போய் ஒருத்தரை பயமுறுத்த முடியாது. இது எல்லாத்துக்கும் அவங்களே காரணம். அப்போ அவங்களே அதை செய்யணும். அவங்களே செய்யும்போது தைரியமாக வருவாங்க. எது இருந்தாலும் பார்க்கலாம், எந்த துன்பம் இருந்தாலும் பார்த்துக்கலாம், போடா இதெல்லாம் இருக்குதா அப்படின்ற எண்ணம் வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த பாடம் இல்லாதவங்களும் ஐயோ இப்படி போயிடுச்சு, இப்படி நடந்து போச்சு, இது என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற குழப்பங்கள் வரும். அது இது வராது. ஆதியில் அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சந்தோஷம் சுவாமி.
சரிங்களா?
ஆனா நான் என் வாழ்க்கையிலும் நான் அனுபவிச்சத அந்த அனுபவத்தையும் நான் இதுல இடத்துல சொல்லிக்க விரும்புறேன்.
ம் ம் ஆமாம் ஆ
ஏன்னா நீங்க சொன்ன அடுத்தடுத்த கேள்விக்கு எனக்கு அதுக்குள்ள பதில்.
ஆமாம்.
நான் எல்லார்கிட்டயும் ஒவ்வொரு பிரச்சனை நினைக்கும் போது ஐயாவை நினைப்பேன்.
ம்
ஐயா இப்படி நடக்குது, இது என்ன செய்யலாம் அப்படின்றது நான் கேள்வி எனக்குள்ளது. நீ இது பண்ண இல்ல, இது உனக்கு சரியாயிடும், நீ இது செய் சரியா போயிடும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள ஒரு பதில். நான் கேள்வி எனக்குள்ளே கேட்பேன், எனக்குள்ளே பதில் வரும்.
ம் பதில் வரும்.
அதே மாதிரிதான் எல்லா விஷயத்துலயுமே அந்த அந்த கேள்விக்கு அந்த அந்த பதில். அவங்க இது நட ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா கூட, ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கூட அது பணம் போகுது, ஆளுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இல்லைன்ற மாதிரி கூட அந்த அளவுக்கு வெளியே வர அளவுக்கு பணத்தோட போகுதா, அதோட போயிட்டு விடு பரவாயில்ல, அடுத்த வேலை என்ன அதை பாரு அப்படின்றது அடுத்த ஸ்டேஜுக்கு போற அளவுக்கு தான் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காரு.
ம் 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 அதுதாம்மா கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி.
அந்த ஒண்ணே
அடுத்து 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 ஒரு நதி எப்படி போதோ அதே மாதிரி நம்ம பிரச்சனைகளை கடந்து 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 போகும்போது தான் அந்த எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷனே கிடைக்கும்.
கண்டிப்பா.
எங்கேயாவது தேங்கி நின்றுட்டோம்னா சுத்தமாகாது, அந்த தண்ணி கலங்கி யாருமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஆற மாதிரி இந்த மனசும் ஆகிடும். அப்போ ஒரு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி போய் தான் ஆகணும். வாழ்க்கைன்றது ஒரு நெடும் பயணம். அதில் இன்பம் துன்பம்ன்ற ரெண்டு கரை வச்சு ஆறு ஓடினுது, வாழ்க்கைன்ற ஆறு ஓடினுது.
ஆமா ஆ ஆமா
நாம் எந்த பக்கம் போனோம்? எல்லாருமே இன்பத்தை நோக்கி தான் போகிறோம். ஆனால் போகிறோமானா போகிறதே கிடையாது.
இல்ல
அப்போ போகிறோம்னா கூட வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு தைரியம் வேணும்.
கண்டிப்பா.
தைரியம் வேணும்னா மனசில் தெளிவு வேணும். தெளிவு வேணும்னா மனசில் குழப்பமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் ஆரம்பித்தது தான் இந்த பிரம்மசூத்திர குழு யோக பாடசாலை ஐயாவுடைய ஆசிரமம்.
மனப்பூர்வமா நான் உணர்ந்த சாமி. எனக்கு எங்க ஐயா ஜீவ சமாதி ஆன பிறகு நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு உண்மையிலே அவர் அந்த இடத்துல எனக்கு அற்புதத்தை கொடுத்தாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ஆமாம்.
அதை நான் உணர்ந்தேன். அதை நான் ஏ-, நான் உணர்ந்ததை நான் மட்டும்தான் சொல்-, சொன்னா புரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா அவங்கவுங்க உணர்ந்தாதான் அவங்கவுங்களுக்கு புரியும்.
ம் ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும்னு சொல்லுவார் ஐயா கூட.
ஆமாம்.
அதனால எனக்கு நான் உணர்ந்தது, ஐயா நான் இப்படி இருக்கேன், எனக்கு நீங்க இருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டப்போ நான் இருக்கேன்னு எனக்கே உணர்த்தினாரு. அந்த இடத்துல அந்த அற்புதம் ஐயா இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச்ல பேசுனாங்க.
ம் ம். ஆமாம்.
அந்த பேசும்போது அந்த உணர்வு நானும் ஒரு அனுபவிச்சேன்.
அனுபவிச்சுங்க.
அந்த இடத்துல ஒரு அற்புதம் இருக்கு, பார்க்க சிலையா இருக்கு, ஆனா ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு தோணுனப்போ ஐயா நீ இருக்கீங்களா, எனக்கு வேணும், நான் பார்க்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கும் போது பாடம் பண்ணினே இருக்கேன். அப்படியே பண்-, பண்ணிட்டு போய், ஆ, பூஜை பண்ண போறாங்க. அந்த இடத்துல எனக்கு அந்த அற்புதத்தை கொடுத்தாரு.
ம் ம் ம்.
அப்போ எங்க ஐயா என் கூட தான் இருக்காருன்ற ஒரு மன ஆ-, ஆனந்தத்தோட அந்த இடத்துல இருந்து நான் அதுல இருந்து பயணிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ம் ம். சூப்பர் சூப்பர்.
இன்னும் அதிகமா தான் எனக்கு எல்லாம் கேள்வி இருந்தது.
ம் ம்.
இப்போ இப்பதான் பண்றோம் பாடம், இன்னும் கொஞ்சம் புடிச்சிக்கலாம், இன்னும் கொஞ்சம் போ தள்ளி போய் புடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்குது. அது நினைப்பல்ல, நீ இதை தொடர்ந்து போனதான் நீ போக முடியும், இதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து போக வச்சாரு. அடுத்-, அடுத்தடுத்து வழி காமிச்சுன்னு வந்திருந்தாரு.
நம்ம வழிகாட்டுறாங்க.
இப்ப அந்த வழியிலே வரும்போது நான் தியானம் பண்ணினே இருக்கேன். பக்கத்துல எனக்குள்ளே வந்து ஒரு கேள்வி வந்தப்போ, ஐயா நீங்க இருக்கீங்களா, நான் இருக்கேன், நீ பண்ணு அப்படி வந்து பாடம் பண்ணும் போதே நான் உணர்ந்ததெல்லாம்.
ம் ம் ம்.
நான் கேள்வி கேட்டேன், ஐயா நான் உன்னை பார்க்கணும்னு நான் கேட்கும் போது அதே இடத்துல வந்து ஒரே செகண்ட்ல உக்காந்து எழுந்து போனாரு. ஆனா கற்பனையோ கனவோ அதுவும் அல்ல, நிஜமா உண்மையா நான் இருந்ததுக்கு அந்த அந்த ஒரு செகண்ட் எங்க ஐயா எனக்கு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது இந்த அளவுக்கு இந்த பாடத்தினுடைய வலிமை ஒவ்வொரு செகண்ட் நான் வாங்கி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுது.
இல்லை. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நான் வந்ததே. நான் வந்ததுன்னு அஞ்சாவது பாடம் வாங்கியிருக்கேன். இந்த அளவுக்கு என்னை எங்க ஐயா மாத்திருக்காருன்னா, ஆனா நான் இந்த பாடம் எவ்வளோ பெரிய பொக்கிஷம், ஒவ்வொரு மக்களுக்கும் போய் சேரணும், ஒவ்வொரு சீடர்களுக்கும் அது வந்து சேரணும், அவங்க மென்மேலும் வளரணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டியா எங்க குருநாதர் எங்களுக்கு வழி நடத்துறாரு அப்படின்ற ஒரு மன நிறைவோடு நாங்க அதை பயணிக்கிறோம் சாமி.
ம் ம் ம். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
இதனால நாங்க எந்த அளவுக்கு மேல வந்திருக்கிறோம் அப்படின்றது மத்தவங்களுக்கும் அது பயனா இருக்கட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம வாழ்க்கையே ஒரு பாடம் தான் எல்லாருக்கும்.
அதனாலதான் சாமி. ஆமா சாமி, அதே அது உண்மையில ஒவ்வொருத்தர் வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு பாடம் இருக்கும். அதே மாதிரி நமக்கும் ஒரு பாடம் அந்த நடத்திருக்காரு.
ம்.
இதுல இருந்து எப்படி நீ வெளியே வரணும்னு பாடம் நடத்திருக்காரு.
நடத்திருக்காங்க.
அது சத்தியமான உண்மை. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உண்மையா உணர்ந்திருக்கேன்.
ம் ம் ம். ம்
இப்பவும் எங்க குடும்பத்திலேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் நான் எங்க வீட்டுல ஆறு பேர் தான். ஆறு பேர்லயும் நான் ரெண்டு பேர் தவறிட்டாங்க, நாலு பேர் இருக்கோம். நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஞானம் எனக்கு மட்டும் கொடுத்துருக்காரு. அது என்ன கேள்வி நான் அவரை கேட்கும் போது, உனக்கு பிராப்தம் உண்டு, நீ இருக்க, அதனால நீ அந்த இடத்துக்கு வந்திருக்க. அவங்க எல்லாம் கூட வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனா எனக்கு மட்டும் இதை கொடுத்துருக்கியாப்பா, அது ரொம்ப நன்றி. நான் எப்பேரோல செஞ்சதோ இப்ப நீ எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப கோடிக்கணக்கில் நன்றி சொல்றேன் சாமின்னு அவரை நினைச்சு அந்த தீட்சை வாங்கினேன்.
ம் ம் ம். சூப்பர்.
நான் கேட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு எங்க ஐயாவோட கூட்டின்னு வந்து நிறுத்துது எங்க அப்பா முருகனை நான் முழு மனப்பூர்வமா நம்பினேன். அவரை கூட்டின்னு வந்து என்ன, இந்தா உனக்கு இடம், உனக்கு ஏத்த இடம் இதுதானே எங்க அப்பா முருகனாவே எங்க ஐயா காட்சி கொடுத்ததை நான் இன்னைக்கும் மறக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த உணர்வு இருக்கோ அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் அந்த உணர்வோட இருக்கும்.
அதே உணர்வோடு தான் பயணிக்கிறோம்.
அந்த உணர்வோட தான் பயணிக்கிறேன் நான் கடைசி நொடி வரைக்கும்.
ம் ம் ம்
பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ எதுக்குமே எனக்கு தேவையே இல்லை. இப்போ இல்லாத ஒண்ணு இல்லை. நான் வேணான்ற அது வருது, நான் வேணான்ற அது வருது, அது ஏன்? அப்போ நீ அது மேல இருக்கியா இல்லையான்ற கேள்வி நமக்குள்ளே வருது.
ம்
எனக்கு வேணாம், நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்த பாடம் எந்த அளவுக்கு வலிமையா கொண்டு போகுதுன்றது நாங்க உணர்ந்ததுனால நாங்க வெளிப்பட்டு சொல்லியிருக்கோம் சாமி.
சூப்பர் சூப்பர். இப்போ இது இது ஏன் சாமி, என்னென்ன சாமி பெண்களுக்கு மட்டும் ஏன் மனக்குழப்பம் அதிகம்னு சொன்னால், இப்போ ஒரு ஆண் இருக்கார், வெளியே வேலைக்கு போகிறாரு. வெளியே வேலைக்கு போனால் அவர் வந்து அந்த மனசில் இருக்கிறத எதையுமே யோசிக்க போகிறது கிடையாது. அடுத்த வேலை, ஃப்ரெண்ட் சர்க்கிளு, அப்படி இப்படின்னு ஓடி அந்த எந்த கவலையுமே இல்லாமல் ஒரு ஆண் கூட்டத்தால் இருக்க முடியும். ஆனால் பெண்கள் பெரும்பாலும் வீட்டிலே இருக்கிறதுனால வெளி தொடர்பு கம்மியாக இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் பெண்களுக்கு பாசம் அதிகம். அதுவும் அந்த குடும்பத்து மேலே ஈர்ப்பு அதிகம். எங்கே சுற்றினாலும் ஒரு காட்டில் ஒரு மாடு ஒரு கண்ணை போடுது, ஒரு கண்ணை போட்டால் கூட கன்றுக்குட்டி ஈன்றதுக்கு அப்புறம் கூட கூட்டம் எவ்வளோ கூட்டம் ஒரு காட்டிலன்னா எவ்வளோ மாடுங்க கன்றுக்குட்டிலாம் இருக்கும். எது கத்துனாலும் தன்னோட குட்டி எங்கே கத்துதுன்னு ஒரு தாய் மாட்டுக்கு தெரியும். அதை போல் பெண்களுக்கு என்னென்னா ஆயிரம் வேலை ஆயிரம் சிந்தனைகள் ஒன்றாலும் இந்த கவலை இந்த பிரச்சனை அதுலேருந்து வெளியே வர்றது ஆண்களோட பெண்களுக்கு ரொம்ப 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 பக்குவம் கம்மி. அவங்க மனசு அதை சுற்றியே போகும். உதாரணமாக ஒரு இப்போ ஒரு கணவன் இருக்கார், பொண்டாட்டி இறந்துட்டாங்க. அவர் உட்காந்து வீட்டில் அழுதுன்னு பாரா, அழுதுனா இருக்க மாட்டார்.
இல்ல.
அவர் என்ன பண்ணுவார், சரி நடந்து நடந்து போச்சு என்ன பண்ணுறது, அடுத்த பொண்ணுக்கு தின்னு வேலை வெட்டிக்கெல்லாம் போயிடுவார். வேலை வெட்டிக்கு போயிட்டு அவர் அதை பற்றி யோசிக்கவே மாட்டார். முடிஞ்சா இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிப்பார், முடிஞ்சா. இல்லைனாலும் தன்னோட குடும்பத்துக்காக வாழ்வாரே தவிர பொண்டாட்டி இல்லையே இப்போ அது இல்லையே இது இல்லையேன்னு எந்த கவலையும் பட மாட்டார். ஏன்னா அவருக்கு மைண்டு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் ஆகிடும். இது ஆண்களோட குணம். இதே ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் இல்லை, ஆனால் அந்த பெண்ணால் இந்த மாதிரி ஆண் போன மாதிரி அவ்வளோ ஈஸியாக அதை கடந்து போகவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து வீட்டை விட்டு போயிருக்க மாட்டாங்க, வெளி உலகம் என்னன்னே தெரியாது. அவங்க வீட்டில் உக்காந்துப்பாங்க, எல்லா வேலையும் அந்த கணவனும் யாரோ ஒருத்தர் சரி சம்பாதிச்சு கொடுத்துருவாங்க, எல்லா வேலையும் வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்தையும் தேடி இவங்க ஓடணும். இது வரைக்கும் பார்க்காத இந்த உலகத்தை இனிமே தான் அவங்க பார்க்க போகிறாங்க. இது வரைக்கும் காட்டாத அந்த முகத்தை இந்த உலகம் அவங்களுக்கு காட்ட போகுது. இது நல்லதா இது கெட்டதான்னு யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க இப்போ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது அவங்களால இதை எதையுமே ஏற்றுக்கவே முடியாது, எப்படி ஜீரணிச்சுக்கணும்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன், ஒரு கணவன் இழந்தவங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு கல்யாணம் ஆகலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லை, இல்லை வறுமை, அப்படின்னு இப்போ வீட்டு வேலை செய்கிறோம், அதுக்கு எதுன்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக குழப்பத்தில் மனநிலை இருந்தால் எங்கே போனால் எனக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த பிரம்மசூத்திர குழு ஆசிரமத்துக்கு வந்தால், இது வரைக்கும் வந்தவங்களெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ குழப்பத்தில் வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்கள போய், அம்மா நீங்கள் வரும்போது இவ்வளோ குழப்பத்தில் வந்தீங்களாம்மா, இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டால், சாமி அன்றைக்கி ஏதோ நான் தெரியாமல் இருந்துட்டேன் சாமி, இப்போ தான் எனக்கு உண்மைன்னா என்னன்னு புரியுது, ஐயா இப்போ தான் எனக்கு புரிய வச்சிருக்காரு. அப்போது இது வரைக்கும் இல்லாத அந்த பக்குவம் இப்போ அவங்களுக்கு எங்கேருந்து வந்ததுன்னா அதுதான் ஐயாவோடைய ஆசிரமம், அதுதான் ஐயாவோட ஆசீர்வாதம். அப்போ இந்த மாதிரி மனக்குழப்பம் என்ன பண்ணுறதுனே தெரியல, யார்கிட்ட போய் பேசுறதுன்னு தெரியல. ஒரு பெண்ணு போய் எல்லார்கிட்டையும் போய் சஜஷன் கேட்க முடியுமா? சாமி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு யாராவது கேட்க முடியுமா? யார்கிட்டையும் போய் கேட்க முடியாது. ஒரு ஆம்பளை வந்து போகிற வரவங்கலேருந்து எல்லாரையும் கேட்கலாம், இந்த மாதிரி என்ன பதில் சொல்கிறா, ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கலாம், எல்லாத்துக்கும். ஆனால் ஒரு பெண்ணால் அப்படி அவ்வளோ ஈஸியாக போய் யார்கிட்டையுமே போய் பேச முடியாது, யார்கிட்டையும் அந்த கவலையை தீர்க்கறதுக்கு வழியும் கேட்கவும் முடியாது. ஏன்னா எப்படி போனாலும் தப்பாக நினைக்கக்கூடிய உலகம் இது.
ஆமா.
அதனால் அவங்கள பாதுகாத்துக்க வேண்டிய விஷயம் இது. அப்போ இந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே சொல்யூஷன் தான், ஐயாவுடைய ஆசிரமத்துக்கு வாங்க. ஐயாவோட ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ஒரு நாலு பேருக்கு உங்ககிட்ட யாராவது கவலை சொன்னால் அதை பற்றிலாம் ஏன்ப்பா கவலைப்படுற, இது எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குதுன்னு நீங்களே சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த பக்குவம் உங்கள் எல்லாருக்குமே வரும். அந்த மாதிரி இங்கே ஏற்கனவே வந்தவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து விசாரிச்சிங்கன்னா கூட தெரியும். நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், ஒரே அழுதுன்னு இருந்தேன், எப்போ பாரு அதையே நினச்சிருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன்னா நான் இப்போ எதையுமே நினைக்கிறதில்ல, இன்றைக்கி தான் பிறந்த குழந்தை மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறேன் அப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியும், சொல்லிக்கின்னு இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை வேணும்னு சொன்னால், அதுக்கு அந்த வாழ்க்கைக்கு வழி வேணும்னு சொன்னால் இந்த ஆசிரமத்தில் நம்ம பிரம்மசூத்திர குழு யோக பாடசாலை ஐயாவோட ஜீவ சமாதிக்கு வாங்க, ஐயாவை வணங்குங்க. முடிஞ்சவங்க அதுக்கப்புறம் ஐயாவை வணங்கிட்டு பாடங்கள் வாங்கி சீராக பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த கவலை எல்லாத்துக்குமே மருந்து வெளியே இல்லை, உங்களுக்குள்ள உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கான வழியை இந்த ஆசிரமத்தில் நாங்கள் ஏற்படுத்தி தரோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கின்னு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் அமைதியாகவும் யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் சார்ந்து நீங்கள் வாழாமல் உங்களோட சொந்த காலில் நீங்கள் நின்று சுயமாக வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் எங்களால் தர முடியும். அதை முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கின்னு நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம்.